Hi friends, welcome to Jolly Family Vlogs. இந்த பூ என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பூ தான். அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது நல்லா அழகாக பொக்கே மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் இதை எடுத்தேன். நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் உள்ள இட்லி பூக்களோட வெரைட்டிஸ் மட்டும் பார்க்கலாம். இந்த பூ பாருங்கள், நல்லா பிங்க் கலர், நல்லா பல்காக இருக்கும். ஒரு பூ பூத்தாலே நல்லா பல்க்கு பல்காக இருக்கும். நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸில் இந்த கலர் செடி வச்சுருக்கேன். இது வந்து பூத்துச்சுன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். எப்போயுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். சீசன்லாம் கிடையாது. இது வந்து எல்லா நாளும் பூக்கிற பூ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூ வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நல்லாயிருக்கும். எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்களேன், பல்காக இருக்குது. பூஜைக்கும் பறிச்சிக்கலாம், நம்ம அழகுக்காகவும் செடியிலேயும் இருக்கிறதுனாலும் இருக்கலாம். நல்லாயிருக்கு. இதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு மூணு கலர் வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய மொட்டு வச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெட்டு. இது வந்து நல்ல திக்கு ரெட்டாக இருக்கும். ரெட்டுன்னா வந்து ஒரு குங்கும கலரில் இருக்க மாதிரி இருக்கும். ரோட்டில் போகிறவங்கலாம் நம்ம செடியை வந்து பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே போவாங்க, இதில் எங்களுக்கு ஒரு குச்சி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா நல்லா பல்க்கு பல்காக இருக்கும். பூ எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து நான் வந்து வச்சுருக்கேன் வீட்டுக்கு முன்னாடி. இதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த பிங்க்கு செடியும் இருக்குது. சிகப்பு பக்கத்துலேயே வந்து பிங்க்கு. இது ரெண்டையும் இப்போ வந்து ஒன்றா சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வித்தியாசம் தெரியும். பார்க்குறப்ப ரெண்டும் ஒரே கலராட்டம் தெரியும். ஆனால் பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கலர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், ரெண்டு கலரையும் சேர்த்து பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியும். அது நல்லா திக்கு ரெட்டாக இருக்கும், அது வந்து பிங்க் கலரில் இருக்கும்.
இந்த செடி வந்து நல்லா பெருசாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதோட வேர்லேருந்தே வந்து சின்ன சின்னமாக செடிகள் வர ஆரம்பிக்கும். அப்புறம் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம முத்தின கிளைய கட் பண்ணி நம்ம வச்சாலும் அதுலேருந்து துளிர் வரும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இது வந்து எல்லோ எல்லோ கலரில் உள்ள இட்லி பூ. இது வந்து அதோட சைடு பக்கம் இந்த பூ இருக்கும். இன்னும் ரொம்ப செடி பெருசாகலை, மீடியமான சைஸில் தான் இருக்குது. இந்த கலரும் நல்லா சூப்பர் கலர், ஒரு சாண்டல் கலராகவும் இருக்கும், ஒரு எல்லோ கலராக தெரிகிற மாதிரியும் இருக்கும். இதில் இன்னும் ஒயிட் கலர் இருக்குது.
இதில் ஒயிட் கலர் இட்லி பூ இருக்குது. இன்னும் செடியும் பெருசாகலை, இன்னும் மொட்டு வச்சு பூவும் பூக்கலை. பூத்தோடனே நான் அதையும் எடுத்து போடுறேன்.
இதுவும் ஒரு செடி வந்து முந்நூறுரூபா சொன்னாங்க. முந்நூறுரூபா கொடுத்து தான் வாங்கி வந்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து நல்ல அந்த மண்ணெல்லாம் நிறைய வச்சு நல்லா பெரிய பேக்கிங்காக பண்ணியிருக்கிறாங்க. சரி ஒர்த்து தான் சொல்லிவிட்டு முந்நூறுரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை கட் பண்ணி விட்டோன்னு சொன்னால் அடுத்த முட்டு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த இடத்த கட் பண்ணோன்னா அதுலேருந்து கிளை வந்து மறுபடியும் முட்டு வச்சிரும். நல்லா என்னாலும் பூத்துக்கிட்டு இருக்கும். நல்லா சூப்பரான கலரு. முந்நூறுரூபா கொடுத்து வாங்கினதுனாலும் அதுக்கு நான் வந்து ஒர்த்துன்னு தான் நான் வந்து இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணுறேன். இந்த மூணு கலர் நம்மள்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து அந்த பிங்க் இருக்குது.
இதுவும் இட்லி பூ தான். அந்த அந்த இதழ்கள் வந்து ரொம்ப பூக்கள் வந்து சின்னமாக இருக்கும். அது வந்து பல்க் பல்காக பெருசாக இருக்கும். இது வந்து பூ ரொம்ப சின்னமாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.